கோழியா என் காதலியை அரடி கண்ணே அரடி உரடியா அத்தனை இத்தனடா.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
தொட்டால் பூ மலரும் தொட்டாய் பொன் சிவக்கும். எனக்கு ராவு தலை சுத்து வந்து 10க்குள்ள நம்பர் 2 சொல்லு, நெஞ்சுக்குள்ள தாருண்டா சொல்லு.
என்ன கையில மருதாணி எல்லாம் போட்டுருக்கிறீங்க?
அது என் புள்ள பூச்சி நான் இழந்த பழம் இழந்த பழம் உனக்கு தான், குஞ்சு குறாவும் கொஞ்சம் புறாவும் உனக்கு தான். ஒரு கிழவங்க ஒருத்தன் மொட்டை சைக்கிளில் வந்து மேல் பருவை பார்த்து என்னையில கொண்டு விட்டான்.
ம். ஆ
விட்டாக்கா நான் அப்படியே தெரிஞ்சு பார்த்து கிடந்த அஞ்சு எடியாத வருவாப்பு நல்ல நல்ல செல்லம் கொண்டு இடுப்பு மனமெல்லாம் சங்கா போவாரெல்லாம் குங்குமக்கு தெங்குதுமே பாத்தி நிலம் செண்டாலம்பூ எல்லாம் இதெல்லாம் அடிபட்டு இதுல இதுல இந்த காலில் இதெல்லாம் அடிபட்டு.
ஆ
கோயிலெல்லாம் பாடும் தங்கச்சி, மயிலெல்லாம் பார்த்தா தங்கச்சி, தவளெல்லாம் ஆடும் தங்கச்சி, குக்கு குக்கு ஓடிவா ஓடிவா. சின்ன சின்ன விஷயம்.
ஆமா, பெருசா வேணுமே.
மல்லியப்போ பாச நாம் வந்திருக்கும் பாசம், வந்திருக்கும் பாஷ நான் அள்ளிருக்கும் பாசம்.
சுடுது.
லட்சண லட்சண மகையோடி பார்க்கும் அதரைய நீ மங்கனும் நீ எங்கனும் பாடி பாட்டி என்னோட பலி மாடுனா.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை மாவட்டத்துக்கு தான் வந்து நிற்கிறோம். இங்கே ஏன் வந்து நிற்கிறோம்னு சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சமூக வலைத்தளங்களில் பல மீடியாக்கள் எல்லாம் வந்து ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து பாட்டு பாடி கொண்டிருந்தவா. அவா இப்போ எப்படி இருக்கிறா, அவாண்ட வீட்டு நிலைமைகள் எப்படி இருக்கிறது, அவள் இப்பயும் தொடர்ச்சியாக பாடுகிறாவா அல்லது வந்து அவாக்கு என்ன நடந்ததுன்றது தொடர்பாக தான் இந்த காணொலி அமையிருக்கின்றது. இப்போ நான் வந்து அவாண்ட வீட்டை தான் நிற்கிறேன். உள்ளே போயிட்டு அந்த பாடகி யார், அவாக்கு இப்போ தற்போது என்ன நடந்தது, அவாண்ட பாடல்களுக்கு பின்னால் வந்து எவ்வளவு சோக கதைகள், எவ்வளவு சுவாரஸ்யமான விடயங்கள் இருக்கிறது என்பது தொடர்பாக வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னோடு சேர்ந்து பயணித்து என்ன நடக்கிறன்றதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து தேடி வந்த பாடகி வந்து உங்கள் எல்லாருக்கும் நல்ல பரிச்சயமான ஃபரீனா அக்காவை தான் இன்றைக்கு உங்களுக்கு நேர்காணல் செய்ய போகின்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிறாங்க அக்கா. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்போ நாங்கள் வந்து ஆரம்பத்தில் சொன்ன மாதிரிக்கு இன்றைக்கு நாங்கள் யாரை நேர்காணல் செய்ய போகிறோம்னு சொன்னால், உங்களுக்கு நன்கு பரிச்சயமான திருகோணமலை மாவட்டத்தின ஒரு பாடகி என்று சொல்லலாம், பரீனா அக்கா தான் சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் அக்கா,
வணக்கங்க ஐயா.
எப்படி இருக்கிறீங்கள்?
நல்லா இருந்துச்சு. சுகம் இல்லாமல் கிடந்த எனக்கு எக்ஸாம் பட்டு ஒருத்தருங்க என்னை பார்க்கல.
ஆ,
எங்களோட அம்மாவும் இந்த மாலை தான் பார்த்தேன்.
மகளும் தான் பார்த்தது.
ஓ
மற்றது இப்போ இன்றைக்கு நான் வந்து உங்கள்கிட்ட பல விடயங்கள் கேட்க போகிறேன், பாட்டுகளும் படிக்க வேணும். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ உங்களை பற்றி நீங்கள் பாட்டு படிக்கிறேன்னு தான் வெளியில் எல்லாருக்கும் தெரியும். ரோட்டில் பாட்டு படிப்பீங்கள், நல்ல பார்க்குற ஆட்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி பாட்டுகள் எல்லாம் படிக்கிறீங்களானே. உங்களோட பாட்டுகளுக்கு பின்னால் வந்து உங்களோட குடும்ப வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், பல இன்பம் துன்பங்கள் எல்லாம் இருக்குதானே அம்மா? என்ன என்ன கதைக்கிறீங்கள் இல்லை?
ஓ
ஆ, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
6 ரெண்டு படி என் கல்யாணம் கட்டிட்டான் 96ல்.
6 பிள்ளைகள். ஆ
அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு கிடக்கான். 2 ஆம்பளை பிள்ளை தண்ணி.
ஆ, இப்போ நீங்கள் யாரோட இருக்கிறீங்க?
இன்னொரு புள்ள கட்டி கொடுத்து வவுத்துல புள்ள நேற்று தான் வந்து கொண்டு போகிற அவங்ககிட்ட கட்டு பாருங்க.
ஆ,
அவங்க பாப்பு இல்லை மூத்தா போயிட்டாங்க, வளவு இல்லை, ஒன்றும் இல்லாத கழிஞ்சிட்டு கிடக்கு.
ம், நீங்கள் இப்போ யாரோட இருக்கிறீங்க?
ஐயோ ஓகட ஆகிச்சு.
இல்ல அவக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. வளவு இருக்கு இந்த பிள்ளைக்கெல்லாம் வளவு இருக்கு. இந்த பிள்ளை நாங்க வச்சுக்கிற பிள்ளைக்கு வளவு இல்லை உண்மையா.
ஓ
ஆ
தம்பி மச்சான் தம்பி உம்மா மச்சான்
ஓக்கு தாங்க இப்போ வளவு இல்லை. தரிச்ச ஒரு குமார் புள்ள ஓக்கு தான் வளவு இல்லை. இப்போ
ஆ ஆ,
இன்னொரு கழிவு முடியா இல்லை 16
சரி
ஓதாங்க தரிச்ச பிள்ளைக்கு தான் வளவு இல்லை.
16 வயசு 16.
சரி, ஓகே. 6 பிள்ளைகளில் வந்து இப்போ 6 பிள்ளைகளோட நீங்கள் கதைக்கிற நீங்களோ?
ஓ
எல்லாரும் உங்களோட கதைக்கிறவே?
ஓ இங்கே வருவாங்க, இங்கே வருவாங்க.
ஓ ஓ ஓ, உங்களுக்கு சாப்பாடுகள் உதவிகள் எல்லாம் செய்கிறவையோ?
ஓ தான் தருவா.
உங்களோட இவா இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து ஒரு மகளோட இருக்கிறீங்க, அப்படி அவ தான் உங்களுக்கு சாப்பாடெல்லாம் செய்கிறது.
ஓ
ஓ,
அவகிட்ட இருந்தால் தருவா, அவகிட்ட இல்லாட்டி என்ன செய்ய?
ஒன்றும் செய்யலாது.
ம்
சரி, ஓகே. நீங்கள் இப்போ நாங்கள் காலமாக வரும்போது உங்களை சந்திக்க வந்து நாங்கள் இடையில ஒரு இடத்தை சந்திக்க நாங்களானே, நீங்கள் எங்கே போனீங்களா? அப்போ என்னத்துக்கு போனீங்க?
கிரியாக்கு காசு பார்க்க கொஞ்சம் எடுத்து வந்தேன்.
ஆ, காசுண்டா நீங்கள் பாட்டுகள் படித்து காசு பண்ணுறீங்களா அப்படியோ? அப்போ
ஊர் வழிய
ஊருக்குள்ளே போகிறோம். ஊருக்குள்ளே போனால் கதியா தாங்கன்னு கேட்டால் தருவாங்க.
கதியாலண்டா?
கதியாண்டா பிச்சை தாங்கன்னு கேட்டால் தருவாங்க காசு.
ஆ ஆ ஆ, ஓ, அப்போ
பாட்டு படிச்சதில்லை.
சில நேரத்துல பாட்டு படிச்சாலும் அப்படி கொடுக்குமா இப்போ
ஓ, நீங்கள் முதல் பாட்டுகள் படித்தாலும் காசு உங்களுக்கு தரவே இல்லோ? இப்போ படிக்கிறீங்களே பாட்டுகள்?
சில ஆட்கள் ஏமாத்துற, சில ஆட்கள் கொடுக்குமா, சில ஆட்கள் பாவம்
ஆ ஆ, ஏன் கொஞ்சம் கவலையாக இருக்கிறீங்களே? என்ன நடந்த வருத்தமா?
எனக்கு ராவு தலை சுற்று வந்து
ஆ
உளுந்தவாங்க. இந்த நேரம் தலை சுத்து வந்து
அதால் கொஞ்சம் ராகத்தில்.
ஆ, எல்லாம் வந்தது தலை சுத்து.
ஓ
வருத்தங்கள் இருக்குதா?
ஓ எல்லா நோம்பையும் பிடிச்சே
ஆ,
நோவு பிடிச்சா
அதால் எனக்கு கொஞ்சம் ராகத்தில்.
இந்த வெயில்
நேற்று நீங்கள் நோன்பு அப்படியா?
ஓ
ஆ, சரி சரி. நோன்பண்டாமா என்ன மாதிரி ஒரு நாள் விரதமா இல்லை அது வந்து தொடர்ச்சியா கன நாள் விரதங்கள் அப்படியா?
12 16 நோம்பு பிடிச்சோம்.
ஆ ஆ ஆ,
அவ்வளோத்தையும் பிடிச்சிட்டோம்.
30
30.
30.
ஓ
அது நீங்கள் விரதம் இருந்த நீங்களோ?
ஓ
அதான் உடம்பு கொஞ்சம் ஏலாம் வந்துட்டு போல.
ஓ ஓ
நோம்பு அந்த இருக்கிறாங்கனே அந்த நோ பிடிச்சிக்கிட்டு அதால ஒத்துக்குள்ள இருந்துச்சு.
ம் ம் ம், ஓ ஆ தலை சுத்து வந்துட்டு.
தலை சுத்து வந்துட்டு அந்த கம்பியில் விழுந்தேன்.
இது என்ன கையில் மருதாணி எல்லாம் போட்டுருக்குறீங்க?
அது என் புள்ள பூச்சி நாவோ.
ஆ வடிவா கிடக்கு.
இதுவும் என் உள்ளாங்குத்துனே.
ஆ ஆ நல்ல வடிவா கிடக்கு. உங்களுக்கு விருப்பமா அதுவல்?
அவங்க வாங்கி தந்த அந்த தொங்கலாம் இந்தாச்சவங்க எங்கள் சம்மந்திர
ஆ ஆ
அவ காசு கொடுத்து கிடக்கு,
தங்கச்சி வாங்கி தந்த பித்தாலே
ஆ
கொடுத்தாவே கொடுத்து கிடக்கு.
பித்தாலே.
ஆ இதெல்லாம் பித்தளையல். ஆ சொந்த நகைகள் இல்லை.
ஓகுத்தாங்க ஊடுங்களே ஒன்றுங்களே.
ஆ உங்களோட மற்ற வாக்கு மற்ற மகளுக்கு.
ஓ ஓ குந்தாச்சா தச்சில உள்ளாங்கன்ற புள்ள,
ஆ ஆ சரி சரி சரி.
அவ மட்டும்தான் பழம் இல்லை.
இந்த சின்ன புள்ள.
ம் இப்போ உங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று படிங்க வேணா, திருப்பி இங்கே இருக்கிறேன் நம்ம.
தொட்டால் பூ மலரும், தொட்டாய் பொன் சிவக்கும், தொடாமல் நான் இருந்தா தொட்டா கண் சிவக்கும். பாட்டு வரணும் பாடி இரணும், பாட்டும் வரங்களில பாட்டும் இடங்களில, தொட்டாய் பூ வரணும் தொட்டாய் கண் சிவக்கும். நல்ல பாட்டா?
Super super. அந்த மாதிரி பாருங்கள். நான் கேட்கணும்னு நினைச்சேன் நான் ஃபரீனாக்கா, நீங்கள் பாட்டு வந்து பாடமாக்குறீங்களா இல்லை அது வந்து சும்மா பாட்டை கேட்டு படிக்கிறீங்களா?
சும்மா படிப்பேன்.
அந்த பாட்டுகளை ரேடியோக்கள் அதெல்லாம் கேட்டுட்டு படிக்கிறீங்க என்ன?
ஓ ஓ ஓ
உங்களோட அவர் எங்க ஹஸ்பண்ட் எங்க?
மௌத்தா பிச்சார் காசா நோய் வந்து.
இந்த பிள்ளை பாப்பா
ஆ ஆ
வாப்பா ரத்தம் ரத்தமாக கக்கி மௌத்தாயிட்டார்.
ஆ இப்போ இல்லை, ஆ மோசம் போயிட்டார், மோத்தாயிட்டார்.
அதுக்கு காசா நோய். ஓ மௌத்தாயிட்டார். ம்.
சரி ஓகே. இப்போ என்ன யாழ்ப்பாணத்தை ஒப்படைக்க இங்கே சரியான மாதிரி வெயிலாக இருக்குது. இந்த வெயிலுக்கு ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க?
ராவையில் அதுக்குள்ளே படுக்கிறோம். அந்த சவுடு அதுக்குள்ளே படுப்போம்.
ஓ அங்கேயே போய் படுக்கிறீங்க, பயம் இல்லையா உங்களுக்கு?
ஓ ம்.
ஆ ஆறு
அவங்க ரெண்டு பேரும் தான் படுக்கிற.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் படுக்கிறோம்.
உங்களோட பெரியம்மா
ஆ
வெட்டி பார்த்தா நான் தான் படுக்கிறோம்.
ரெண்டு பேரும் தான் ஒன்னா படுக்கிற.
ஆ ஆ பார்க்குற உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபரீனாக்கா வந்து எவ்வளவு பாட்டை பார்த்து தான் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க எவ்வளவு சந்தோஷமாக படிக்கிறாண்டு. அவாண்ட பாடலுக்கு பின்னால் பல கவலையான கஷ்டமான விஷயங்கள் எல்லாம் கணக்கு இருக்குது. அதை உங்களுக்கு வெளிக்கொண்டு வரணுன்றதுக்காண்டி தான் நாங்கள் அங்கே இங்கே வந்து உங்களுக்கு இந்த ஒரு நேர்காணல் ஒன்று செஞ்சு கொண்டிருக்கிறோம். உண்மையில் இந்த வீடியோ வந்து கன பேர் கன இடங்களில் பார்ப்பீங்கள். இப்படியான இந்த கஷ்டப்படுற இந்த ஃபரீனாக்கா மாதிரி கன பேர் வந்து என்ன சொல்கிறது, இலங்கையில் கன இடங்களில் கஷ்டப்படினோம். உண்மையில் அவையான அப்படியான கஷ்டப்படுற ஆட்களுக்கு வந்து உதவி செய்யணுன்றது தான்.
அதனால உதவி அப்படி இருந்தாங்கன்னா
ம்
ஓ
தையல் மிஷின் அது அப்படி தந்தீங்கன்னா
ஓ இவ அவை வந்து இப்போ என்ன சொல்லி நம்ம சொன்னால், நாங்கள் உண்மைக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குற ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் வந்து இந்த ஹெல்பிங் வீடியோ வந்து யாருக்கும் செய்ததில்லை. நாங்கள் பொதுவாக நாட்டில் நடக்கிறது மற்ற இந்த இப்படியான சுவாரஸ்யமான விடயங்கள் வந்து கஷ்டப்படுற ஆட்கள் இந்த இதுகள் வந்து இன்றைக்கு தான் நாங்கள் காட்டுறோம். ஆனால் வந்து இந்த வீடியோ பார்க்குற அவை வந்து சொல்லி நம்ம என்னென்னு சொன்னால், தங்களுக்கு வந்து காசாக ஒன்றும் திராட்டிக்கும் பரவாயில்லையா, தையல் மெஷின் வாழ்வாதாரத்தை கொண்டு போக்குற மாதிரிக்கு ஏதாச்சும் உதவிகள் செய்தால் நல்ல மண்ட மாதிரிக்கு இந்த ஃபரீனாக்கா அப்படித்தானே கேட்குறீங்க?
ஓ நாங்கள் நீ இந்த இங்கே உள்ள ஆமிக்காரன் வேற மாதிரி தான் நினைச்சார். முடிய கண்டுக்கிட்டு அவர் நான் நினைச்சேன்.
ஆ
இங்கே உள்ள ஆமிக்காரன் வேற ஒரு ஆளு அவர் மாதிரி தான் முடி.
அந்த வீடியோ எடுக்கிறவர் ஆமிக்காரன் மாதிரி இருக்கோ? ஆ
அதை கண்டுக்கிட்டு நான் அவர் நினைச்சேன்.
அவ்வளோ சாமி.
ஆ ஆ
ஏன்னா அவர் மாதிரி தான் முடி அவருக்கு.
சரி, இவர் ஆ ஆ
இங்கே ஒரு ஆள் இருந்துச்சு அப்படி.
பக்கத்துல கேம் தானே.
ஓ, இவர மாதிரி ஒரு ஆள் இருந்துச்சு, அவர் வெள்ளாங்க.
ஆ
ஏன்னா
ம் ம் மற்ற என்னன்னு சொன்னால், இந்த ஃபரீனாக்காண்ட மகள்லாம் அங்கால நின்று கதைக்கிறாவா வீடியோக்கு வரையில. அப்போ நான் நீங்கள் யோசிக்கலாம் அங்கால பார்த்து பார்த்து கதைக்கணும்னு சொல்லி. இப்போ நான் வந்து பரீனா அக்கா எனக்காண்டி ஒரு பாட்டு ஒன்று படிங்க.
10க்குள்ள நம்பர் 2 சொல்லு, நெஞ்சுக்குள்ள தாருண்டா சொல்லு, அடியுங்கிறா கண்ணாடி பாரு. 10க்குள்ள நம்பர் 2 சொல்லு, நெஞ்சுக்குள்ள தாருண்டா சொல்லு, அங்கி சொல்கிறா பாடியுங்கிறா கண்ணாடி பாரு. நல்ல பாட்டா?
அந்த மாதிரி சூப்பராக பாடுங்க. ஏன் நீங்கள் காலமாக சாப்பிடலையாம்மா?
அவங்க அப்பா ஆக்கு அவ முடூரா முடு சோறு இடிச்சான் கருவாட்டு கறி அவ சொல்றா.
ஆ அப்போ சாப்பிடாமல அங்கே போனீங்க? ஆ சமைக்க எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? சமைப்பீங்களா? நீங்கள் சமைச்சு சாப்பிட்ற இல்லையா?
நான் ஆக்குறேன் இல்லை, எங்கட அம்மா ஆக்குறேன்.
ஆ ஆ உங்களுக்கு அம்மாவும் இருக்கா?
ஓ, உம்மட உடிஞ்ச பொண்ணு
உங்களோட உம்மா தூர அங்கே போகிற நீங்களா?
பாம்பு போயிட்டு வந்தேன்.
ஆ ஆ அவையும் சாப்பாடு தருவீங்கன்னா மகளும் சாப்பாடு தருவா அப்படியே?
ஓ,
ஆ என்ன சோகமாக இருக்கிறீங்களா? என்ன நடந்தது?
கொஞ்சால போய்த்தாங்க அம்மா அஞ்சால என் படியாம படுத்துருக்கிற காணாம இருக்கும்.
ஆ ஏலாமல் இருக்கிறாரோ?
ஓ, இல்லை சும்மா படுக்கிறாங்க.
வருத்தமோ? ஆ
மனமெல்லாம் சம்பாப்போ வானெல்லாம் குங்குமக்கு தெங்குதுமை பாத்தி நிலம் சண்டாலம்போ எடியாத வருவாப்பு நல்ல நல்ல செல்லம் கொண்டு இடுப்பு. மனமெல்லாம் சங்காப்போ வாரெல்லாம் குங்குமக்கு தெங்குதுமை பாத்தி நிலம் செண்டாலம்போ. நல்ல பாட்டு, அந்த பாட்டு நல்ல பாட்டுனா
ஓ அது நல்ல பாட்டு. இப்படி எத்தனை பாட்டு உங்களுக்கு மொத்தமாக தெரியும்? இல்லை எத்தனை பாட்டு தெரியும் மொத்தமாக?
ஒரு பாட்டு மட்டும்தான் தெரியும்.
இல்லை இவ்வளோ பாட்டும் படிச்சிட்டீங்க. இப்போ எத்தனை பாட்டு தெரியும்? எல்லாமா சேர்த்து எல்லாம் பாடுவீங்க?
தெரிஞ்ச பாட்டெல்லாம் படிப்பேன். இல்லை தலையடி வந்த அதால் கொஞ்சம் லேசி.
ஆ இப்போ மறந்தெடுத்த நீங்களா?
ஓ ஓ, தலையடி வந்து அந்த பிக்கிச்சு பூச்சா நல்லா வந்து அப்படியே அப்படியே படுத்துட்டு வந்து அவோ ஓ கதவை பூட்டி போட்டு போனாவோ அதால் பாஞ்சு இறங்குறேன்.
மறந்தெடுத்த நீங்கள் அங்கே? ஆ ம் ம்
அதை எனக்கு நோக்காடு.
என்ன கதவை பூட்டி போட்டு போன இடத்த நீங்கள் பாஞ்சு இறங்கினீங்களோ?
ஓ ஓ, அது எனக்கு நோக்காடு, இறங்கக்குள்ள நோக்காடு ஒன்று.
கதவு கால மேலால. ஆ ஏன் நீங்கள் பாஞ்ச நீங்கள் பூட்டி கிடக்கண்டு என்ன?
ஓ, இறங்குனேன் உள்ளனாங்க, அதனால் பிடிச்சி இறங்கிட்டேன்.
ஆ ஆ கூப்பிட்டுருக்கலாமே வெளியிலண்டு உள்ளுக்கண்டு.
கூப்பிட்டா அவங்க கேட்கணுமோ?
ஆ
நல்ல போக முடியாது, என்ன வச்சு பிடி போட்டு போகல. ஏன்னா அவ உவ தோலை பற்றிச்சா இந்த பள்ளிக்கு.
ஆ ஆ
அப்போ பல்கிரைன்னு போட்டு ஓகா இப்படி போய்தான் வந்து பார்த்தா ஆளாக்கானே.
ம் ஆ
ஏன்னா அப்படி செய்யப்படானா அது கடையில் தொழுவுறோண்டா வீட்டுக்கோ தொழுவுறோம்.
ஆ ஆ
ஏன்னா பள்ளிக்கு பற்றிச்சா அங்கே அந்த பள்ளிக்கு.
அதான் அதான்.
ம்
சரி சரி ஓகே. ஆனால் நீங்கள் அப்படியெல்லாம் செய்யாதீங்க. பூட்டியும் தான் நீங்கள் மேலால் பாஞ்சு காலை கையை முறிஞ்சல போடும்.
இல்லை முடியலை.
ம்.
நான் ஜன்னலில் ஏறி இறங்கிட்டேன் கீழே.
ஆ, ஆனால் கால் நொந்துட்டேன்டிங்கள்.
இல்லை இறங்கக்குள்ள நோவலை, இந்த இது இடுப்புக்குள்ள நோந்து.
ஆ அதான் அப்படியான வேலைகள் செய்யக்கூடாது.
ம் ஓ மகளையும் கூப்பிட்டானே, நான் கூப்பிட்டேன்.
கூப்பிட்டு திறந்து போங்க. சரியே? ஆ சரி, இனி அப்படி செய்யாதீங்க.
ஓ இல்லாட்டி ஆக்கிட்ட சொல்லி போட்டு போனீங்க, நான் பார்த்துக்கிடுங்க அம்மா என்று போ.
பேருந்து. ஓ ஓ இனி நீங்கள் அப்படி சொல்லுங்க, செய்யிக்கோ.
ஏன்னா
அவ செல்ல உங்க செல்ல அவ
அது இவாண்ட அம்மா உம்மாவோ இவ யார் பூட்டினாள் வா வச்சு?
ஓ அவோ
எங்களுக்கு மாமி எனக்கு
ஆ அதான் உங்களை பாதுகாப்பு, உங்களோட மாமி தானே பூட்டினது. உங்களை வச்சு பாதுகாப்பாக இருக்கட்டும் தான் பூட்டினதா?
அவ தொழுவ பத்திச்சா என்ன இது பண்ணி போட்டு சாமான் எடுத்துட்டு போய் திரும்ப திறந்து போட்டு போனாண்டு ஓ கூட்டி போட்டு போயிச்சா.
ஆ ஆ ஆ
எப்போங்க நான் கூப்பிட்டுறேன், நான் ஆளி வச்சக்குள்ள நாங்கள் தானே.
ம் ம் அந்த இந்த குக்கு குக்கு அந்த பாட்டை படிங்க. அதான் எல்லாரும் விரும்பி கேட்பாங்க.
கோயிலெல்லாம் பாடும் தங்கச்சி, மயிலெல்லாம் பார்த்தா தங்கச்சி, தவளெல்லாம் தங்கச்சி, குக்கு குக்கு ஓடி வா ஓடி வா, முள்ள மலக்கடி முத்து மரமே, மயிலெல்லாம் கோடும் தங்கச்சி, தவளெல்லாம் தங்கச்சி, குக்கு குக்கு ஓடி வா ஓடி வா, முள்ள மலக்கொடி முத்து மரமோ.
சூப்பரா அந்த மாதிரி பாடுறீங்க. வேற என்ன உங்களுக்கு உடம்புல வருத்தங்கள் இருக்குதோ? வேற வருத்தங்கள்?
ம் வேற வார்த்தைங்களே.
ம். ஆனா
அது எனக்கு எக்ஸாம் மாட்டானே இந்த இப்படி தானே அடிபட்டேனா.
ஆ எங்க ஆக்சிடென்ட் பண்ண நீங்கள்?
இப்படி இந்த மோட்டார் சைக்கிள் அடிச்சு இந்த கேமுக்கு நாங்கள் சக்குரை கட்டி வாங்க போனோம், சைக்கிளாக போனோம்.
ஆ சவுக்காரம் பண்ண போனீங்க?
ஓ இவர் இந்த ஒரு கிழவங்க ஒருத்தன் மோட்டார் சைக்கிளில் வந்து மேல் பருவை பார்த்து என்னையில கொண்டு விட்டான்.
ம். ஆ ஆ
விட்டாக்கா நான் அப்படியே தெரிஞ்சு பார்த்து கிடந்த அஞ்சு அப்படியோ எனக்கு ஆடல் படல் அப்படியோ கொண்டு போனாங்க.
ஆ இப்போ எந்த ஆஸ்பத்திரி கொண்டு போனவங்க?
5 ஊசி அடிச்சு கிடைக்குதுல்ல நல்லா வர்றதுக்கு.
ஆ ஆனால் ஏதோ கடவுள் காப்பாற்றின மாதிரி.
ஓ எல்லாம் இதெல்லாம் அடிபட்டேன், இதுலேங்க இதுலேங்க இந்த காலில் இதெல்லாம் அடிபட்டேன்.
ஆ ஆ
நல்லா காலம் இப்படி அடிபட்டுறலேனா.
ஓ இல்லாட்டிக்கு உயிருக்கு எது நடந்திருக்கு.
ஓ அப்படியோ விழுந்தாங்க.
ம்.
என்ன செய்யுது
இப்போ இந்த பற்றி எத்தனை நாள் இருந்தீங்க?
அந்த கடைக்கார பொடியை தாங்க என்ன காப்பாற்றுனேன்.
அதான்.
அந்த பல கடை பொடிச்சாங்க அந்த என்ன பாட்டுக்கு கொண்டு போனோம்.
ஓ ஓ ம் ம்
அதால எனக்கு அப்படி அவ்வளோத்துக்குள்ள காப்பாற்றுங்க.
ம். யார் உங்களுக்கு உடுப்புகள் எல்லாம் வேண்டி தரது?
இது என் மக்கள் வாங்கி தந்த வெளிநாட்டில் இருந்துச்சு.
ஆ
இன்னொரு புள்ள இருந்துச்சு, அவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ எந்த வெளிநாடுன்றீங்கள்?
கொஞ்சம்
எந்த நாடு?
சவுதி எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்க.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் தான் காசு கொடுக்குறாங்க. இவ்வளோ தாங்க அனுப்புனாங்க காசு.
ஆ
ரெண்டு சொல்கிறவங்க அனுப்பி இப்படி உடுப்பு உடுப்பு வாங்கி கொடுத்தோம்.
ஆ
என் பிள்ளைக்கு எனக்கு தாங்க அனுப்புவா.
ஆ
அனுப்பி இருந்தா வாங்கி கொடுத்தேன், வாங்கி தந்துச்சு.
ம் நீங்கள் உங்களோட நீங்கள் சொந்த இடமே திருவண்ணாமலை தானே, இல்லாட்டி வேறு இடத்துல இருந்து இங்கே வந்திருக்கிறீங்களோ?
சரி, சூரங்கள் தான்.
சூரங்கல், திருவண்ணாமலை சூரங்கல். உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சி நான். இப்போ நீங்கள் சில நேரத்தில் ரோட்டு வழியாக போய் வைக்க பாட்டு பாடுங்க காசு தரேன்னு சொல்லி போட்டு உங்களை ஏமாத்தினதா இருக்கணுமா?
கொடுங்க மாமா, இந்தாங்க மாமா.
சின்ன சின்ன விஷயம்.
ஆமாம், பெருசாக வேணுமே.
இல்லை பெருசு வேணாம்,
பரவாயில்ல,
ம்
பெருசு வேணாம், பிள்ளைக்கு கொடுங்க.
ம் ம் இந்தாங்க, இதை சாப்பிடுங்க.
வச்சு கொடுங்க, புறவு கொடுங்க, புறவு கொடுங்க,
அங்கே வைங்க.
வேண்டாமோ?
புறவு தும்பும்.
புறவு.
ஆ,
தோழியா என் காதலியை அரடி கண்ண லசனடா அத்தனை இக்கனடா. தோழியா என் காதலியை அரடி கண்ண, கோழியா என் காதலியை அரடி கண்ண, அரடி உரடியா அத்தனை இத்தனடா. தோழியா என் காவலியை அரடி கண்ண.
நல்லா பாட்டுனா
நல்லா இருக்கு. மற்றது இந்த வீடியோ பார்க்குற உறவுகளுக்கு கொண்டு சொல்லிக்கொள்கிறேன். இவ வந்து இந்த என்னன்னு சொல்றது, இந்த சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி தான் இப்படியான பாட்டுகளை பாடுறேன்னு சொல்லி இந்த வீடு இந்த பரீனாக்காண்ட மகள் சொன்னவா. மற்றபடி நீங்கள் பார்க்குறாக்கள் யோசிக்கக்கூடாது, இப்படியான இந்த பரீனாக்கா இப்படி இந்த விளக்கம் இல்லாமல் இந்த இப்படி சில சில வரிகள் மாறி படிக்கிறத வந்து நாங்கள் காணொலியாக போட்டு அதை சந்தோஷப்படுத்தி இந்த ஏளனம் செய்கிற மட்டும் நீங்கள் மட்டும் அப்படி ஒன்றும் யோசிச்சு கொள்ளாதீங்கோ. அவள் வந்து இயல்பாகவே அப்படித்தான் படிக்கிறவாவாம்.
இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான், குஞ்சு குறாவும் கொஞ்சு புறாவும் உனக்குத்தான். இழந்த பழம் இழந்த பழம் உனக்குத்தான், குஞ்சு புறாவும் எங்க புறாவும் உனக்குத்தான். நல்ல பாட்டு மொத்தம் தெரியும்.
மிச்சம் மிச்சம் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். என்ன ம் என்னண்டு அக்கா அந்த பரீனா அக்கா வந்து இந்த பாட்டுகள் எல்லாமே என்னண்டு பாடமாக்குறவா?
அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஆறாறு.
வேற பாட்டு நல்ல பாட்டா?
புள்ளோல தொட்டில படுக்க போற சின்ன புள்ளோல போனக்குள்ள பாட்டு படிச்சு படிச்சு ஆட்டுற
ஓ அப்போ
ஆட்டி ஆட்டி படிச்சுது.
தாளாட்டுற மாதிரி இப்ப பாட்டு
அந்த குழந்தையில அந்த தாலாட்ட போறவா போறையாக்கள் வீட்டை?
ஓ ஓ ஓ
ஆ
இல்ல வீட்டுல அவளே தன்னால வீட்டுல புள்ளல கொண்டு தாளாட்டி இந்த பாட்டு படிச்சு இது பண்றது.
ஆ ஆ வருவா. ஆனா உண்மையா வந்தக்கா இப்ப நான் கேட்கணும்னு நினைச்சினா, இவாக்கு வந்து இந்த பாட்டு வந்து மறந்து படிக்கிறாவா இல்லை அது வந்து இதுதான் பாட்டு இந்த வரி என்று தெரிஞ்சு படிக்கிறாவா?
இதுதான் வயது அப்படி படிக்கிறேன். அந்த வாரத்துல வார மாதிரி பாட்டு வாய்க்கு தக்கன
ஓ ஓ
ஆ
படிக்கிறேன்.
படிச்சுதான்.
சரி சரி சரி, நல்லா நல்லா பாடுறீங்கள். வேற என்ன பாட்டுகள் தெரியும் உங்களுக்கு?
ஆனா உங்களுக்கு எத்தனை தரவனா தருவா உங்களுக்கு எத்தனை
ம்
தண்ணி தாங்கோ.
தனியா
ஓ
தண்ணியாத்தான் கொடு.
அப்ப
இல்லை இல்லை, வாங்க தேத்தண்ணியை கொடுங்கோ.
தேத்தானி ஊத்துனியா? உங்களுக்கு தேத்தானி வேணுமா?
தேத்தண்ணி வேண்டாம், தண்ணி தாங்கோ, பச்சை தண்ணி.
ஏ
பழைய பாட்டு ஒன்று படிங்க பாப்போம்.
மல்லியப்போ பாச நாம் வந்திருக்கும் பாசம், வந்திருக்கும் பாஷ நான் அள்ளிருக்கும் பாசம். மல்லியப்பூ பாஷ நாம் வந்திருட்டும் பாசம், வந்திருக்கும் பாச நாம் மல்லிருப்போம் பாசம். நல்ல பாட்டா?
ம், நல்ல பாட்டு. தண்ணி குடிக்க போறீங்களே? நான் குடிக்கட்டேன் கொஞ்சம்.
ஓ நீங்க
ம்,
அம்மா தேத்தனி ஊத்துறீங்க.
குடிங்க. ஆ தண்ணி தானே இல்லை.
குடிக்க போறீங்க? கிணறு எல்லாமே இருக்கு உங்களோட வீட்டை.
ம்.
அப்போ என்ன தண்ணி எடுக்கிற நீங்கள்?
கிணத்தை மூடி போட்டானு அங்கே பக்கத்துக்காரனு.
யாரு முடின்னு? ஆ ஓ,
குளத்தை போட்டு அதுக்குள்ள குளம் குப்பையை போட்டு போட்டு அதனோட மூடி போட்டான்.
அப்போ நீங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு என்னத்தை எடுக்கிற நீங்கள்?
அது எங்களுக்குண்டல வேற ஆக்கள் கிணறு. அதை
ஓ, உங்களுக்கு நீங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு எங்கே இந்த எடுக்கிற நீங்கள்?
அது பைப்பில் எடுக்கும்.
பைப்லான்னு எடுக்கிற நீங்கள். ம். இது என்ன இது குடியில இருக்கு?
அது மருமைன்ற மாடி
மாடு மகள்
ம்
பிள்ளைய கட்டி குடிச்சாங்களா இல்லை, இது அவங்க படுக்குது.
ம் ம். ஆ, இதெல்லாம் யார் படுக்கிறது? மகளாக்கள்.
ஓ, அவங்களோட மாப்பிள்ளை.
ஆ ஆ. அவன் மற்ற சகோதரங்கள்லாம் இதுக்கு படுக்கிறது என்ன?
ஓ ஓ ஓ.
நாங்க உங்கெல்லாம்
இந்தாங்க இதை குடிங்க, சுடுகுது, குடிப்பீங்க, சாப்பிடுங்க.
நீங்கள் குடிங்க.
இல்லை உங்களுக்கு தானே இது.
உங்களுக்கு தான்.
இந்தாங்க, நீங்கள் குடிச்சா தான் சுடுகுது சுடுகுது சுடுகுது.
அவங்க சாப்பிட்டவா
சரி.
சுடலையா? என்ன காய் எப்படி சுடுது எனக்கு?
சுடுதான் கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ
ஹீட்டர்ல வச்சாங்க.
ம்.
நீ வராது அப்படி என்ன விரிய இருக்கிறாங்க சரியா?
இந்தாங்க இதை சாப்பிடுங்க.
உங்க அம்மா அப்படியே வருது, நல்லா வருது தாத்தா.
இந்த வாரங்க
விரிய எடுத்துலாம் ஆளு
அவங்களோட புள்ள அங்கே இந்த வாரம் பொண்ணு மாடு
ஆ
அந்த அவங்க
மகள்ற புள்ள.
ஆ சரி, சாப்பிடுங்க நீங்கள் முதல். காலமாக சாப்பிடாம என்ன இப்படி திரியுறீங்கள்? ம்.
சாப்பிட்டா இல்லை மனம் இல்லை.
அப்போ இப்போ மத்தியானம் சாப்பிட்டுட்டு நீ என்ன செய்யறது? பின்னேரம் என்ன செய்வீங்க?
இருப்பேன்.
இருப்பீங்களா இல்லை அது வழியில் எங்கே போவீங்களோ?
புறா குடிப்போம். அறது சுடு சுடு.
ஆறாட்டுக்குமே என்ன?
நீங்கள் சொன்னீங்க
ஓ, பின்னேரம் எங்கே போவீங்கள் இது முடிய?
இங்கே படுக்கிற பேரு சம்மந்திட்டு தாங்க சொல்லுவோம்.
ஓ, படுத்துட்டு ஆ மாமியோட
இந்தம்மா பன்னீரம் இது வேணா நீ சாப்பிடு. இது ஏன்
பணியாரம் கொண்டாந்து
விருப்பமே பணியாரம் சாப்பிடுங்க. ஏன் பார்க்குறீங்க?
சாப்பிடுங்க.
பணம் பணியாரமா இதை கொடுங்க.
ஓ தாத்தா சுட்டு கனவ பணியிறங்க இல்ல,
அது
இது அந்த இனிப்பு இனிப்பு.
இந்த கொண்ட பணியிறம் சொல்லுவாங்களே, இனிப்பு இது செஞ்சு அது
நான் தான் பணம் பணியாரம் வாக்குண்டா வேணாங்கன்னு.
அதே போல இருக்குன்னு நினைச்சிட்டாங்க.
ஆ ஆ தம்பி இதை அப்படி ஐயா அப்படி.
இந்தா நீங்கள் சாப்பிடுங்க,
நீ
இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
சாப்பிடுங்க, தின்னுங்க.
சரி, சின்ன துண்டு தான்.
உங்களுக்கு அவங்களுக்கு ஒன்று கூட
ஆ போய்க்க தாங்க, போய்க்க.
அவங்க சாப்பிடுவாங்க. ஓ நம்ம கொடுப்போமே. அவங்க வானாங்க முறுக்கு தரவானாங்களா காணுமா கரெக்டானு.
இல்லை இப்போ நான் வீடியோவில் எடுக்க பேந்துப்பா. ம். வீட்டை செஞ்ச நீங்களா உங்களோட அந்த இதுக்காண்டி பெருநாளுக்கா?
ஓ தாத்தா செஞ்சு கொண்டு வந்தேன்.
ஆ ஆ.
எங்கட அந்த புள்ளாங்க கொண்டாந்து குடிச்சு பாருங்க.
பெருநாள்ன்னு சொல்கிறதா அந்த உங்களோட இதை
ஓ
ஓ, பெருநாள் பெருநாள் நோம்பு பெருநாள்
பெருநாள் என்ன? நேற்றையோட முடிஞ்சது என்ன நோன்பு பெருநாள்?
திரும்ப கஞ்சி நாள் வருது.
நோம்பு பிடிச்சிட்டு,
இன்னும் 6 மாசத்துல
ம் ம்.
நோம்பு பிடிச்சா சாப்பாடு தண்ணி ஒன்றும் குடிச்சப்படா.
ஆ நோன் நீங்கள் அப்படி தான் இருந்திருக்குங்க கூட.
ஓ, தண்ணி சாப்பாடு எதுவும் தின்றல
ஆ
போன 30 நோம்புக்கும்
எல்லாம் ஒன்றும் இல்லாமல் மகர் 6 மணிக்கு தான் நோம்பு திறக்கும்.
ஆ ஆ. இப்போ பிளேண்டி குடிக்க கொஞ்சம் உஷார் ஏறுதாக்குமா?
சரி தாங்க
ஐயன் மகள்.
தம்பி, இதை வையா இல்லை. சரி ஓகே. இப்போ பிளேண்டி எல்லாம் குடிச்சிட்டீங்க.
ம்
இப்போ அந்த லசன லசன பாட்டு படிப்பீங்களே, படிங்க ஒருக்கா.
ம் லட்சண லட்சண மகையோடி பார்க்கும் அதரைய, லட்சண லட்சண மகையோடி பார்க்கும் அதரைய, லட்சண லட்சண மகையோடி பார்க்கும் அதரையோ, லட்சண லட்சண மகையோடி பார்க்கும் அதரையே. நல்ல பாட்டா?
நல்ல சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்க கேட்கவே நல்லா இருக்குது. மற்றது உங்களோட பாட்டை வந்து இப்போ இலங்கையில் மட்டுமில்லை வெளிநாட்டில் எல்லாம் வந்து உங்களோட பாட்டை விரும்பி பார்க்கினோம் தெரியுமா அது?
ஓ ஓ.
ஆ, என்ன பாட்டு படிக்க போறீங்க? ஒரு பாட்டு
ஒரு சந்தரகத்தில் ஒரு மஞ்ச நினவு என் தந்தல் என்ன நான் கண்ணிலே நீ வந்ததும் வழி ஏது முடியாதம்மா, நீ மங்கனும் நீ எங்கனும் பாடி பாட்டி என்னோட பலி மாடுனா ஒரு அங்கரகத்தில் மஞ்ச நீனாவோ. நல்லா பாட்டா?
நல்ல நல்லா நல்லா பாடுறீங்க.
ஜாக்கிரா மஞ்சள் சட்டை ஓடிச்சேன்னு வெளிநாட்டிலே.
புது பாட்டுகள் ஒன்றும் தெரியாது? புது பாட்டுகள் தெரியாது என்ன?
புது பாட்டு தெரியா?
தெரியாது. வேற என்ன பாட்டு தெரியும்?
அது மட்டும்தான் தெரியும்.
நீங்கள் போகிற சைவ கோயில்களுக்கும் போகிற நீங்களோ?
ம்.
அங்கே போகிற
நான் கோயிலுக்கு போகிறோம் சும்மா, அந்த இதுக்கு என்னத்துக்கு பூஜைகளுக்கு இல்லை, திருவிழாக்கு போயங்க.
பூசைகளுக்கு, திருவிழாக்களுக்கு
அந்த திருவிழா வருங்க, அதுக்கு மியூசிக்கு போகிறோம். மியூசிக்கு மட்டும் போவோம்.
மியூசிக் பார்க்க போகிற நீங்களோ?
ஓ
ஆ, மற்றது உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சின்னா, நீங்கள் சும்மா தானே பாட்டு படிக்கிறீங்க, மேடையில் ஏதேனும் பாட்டு படிச்சிருக்கிறீங்களோ?
அப்படி படித்த செல்லலே, அப்படி ஏறி பாட்டு படித்த செல்லலே
கூப்பிடையில ஒருத்தரும்? அதான் ஒருத்தரும் கூப்பிடையில உங்களை பாட்டு படிக்க.
கூப்பிடல. பொம்பளோட ஆடி பாட்டு படித்ததை கண்டிச்சேன் அங்கே.
ஆ, இல்லை நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், பெரிய மேடைகளில் உங்களை பாட்டு படிக்க விட மாட்டாங்க.
ஏன்னா அப்படி படிச்சா சொல்லி விட மாட்டாங்க. அவங்களோட ஆட்கள் தாங்க ஆடி படிச்சுக்கோ.
ஆ, உங்களை விட மாட்டேன், அவன் ஆக்கெல்லாம் படிப்பினேன்.
<laughs>
மற்றது நான் இப்போ கேட்ட கையோட வந்து நீங்கள் எல்லா விஷயங்களும் சொல்லி பாட்டுகள் எல்லாம் படித்ததுக்கு நன்றி. சரியா?
ம் ம்
சரியே. நான் அடுத்த தரம் பிறகு உங்களுக்கு என்னால் கொஞ்சம் கூடுதலான உதவியை செய்ய பார்க்குறேன்.
ம் ம் ம்.
போட்டு வரட்டே. சரியா? ம் சரி.